அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இந்த வீடியோவே ஃபஸ்ட்டு எதுக்குன்னா, நான் செஞ்ச தப்பை நீங்கள் அது மாதிரி யாரும் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோவே. மற்றபடி வந்து இதெல்லாம் எதுக்கு வீடியோ எடுத்து போடுறீங்க, சீன் போடுறீங்களா, நடிக்கிறீங்களா அப்படிலாம் சொல்லாதீங்க. இந்த வீடியோ வந்து மற்றவங்களுக்கும் ஒரு இதாக இருக்கும்ல, நான் நான் வந்து செஞ்ச தவறு யாரும் செய்யக்கூடாதுங்கிறதுனால தான் இந்த வீடியோவே. என்னென்னா வேற ஒன்றும் இல்லை, நான் வந்து ரொம்ப நாளாகவே வந்து உடம்பு முடியாமல் வந்து பேர் கம்பெனி கூட போகாமல் உடம்பு முடியல. நான் நிறையா டைம் சொல்லியிருக்கேன், வீடியோ ஆரம்பத்தில் பார்க்குற எல்லாருக்குமே தெரியும், ஷோல்டர் பெயின் அப்படின்னு சொல்லி ஜவ்வு தேய்மானம் கொடுத்துச்சு தண்டு வடம் அப்படின்னு சொல்லி. அதனால வந்து நான் வந்து வெறும் இந்த ஜிஹெச் மாத்திரையாக நிறையா சாப்பிட்டுட்டே இருந்தேன். அப்பப்பயே போட்டுக்குவேன் வலி வலி இருக்கும் போதெல்லாம். அதனாலே என்னவோ தெரில, உடம்பு இருக்க இருக்க ஊதிட்டே இருந்தது. காலைல ஏஞ்சி முகத்தை பார்த்தோம்னா பெருசாக இருக்கும், அப்படி ஊதி போயிருக்கும். அந்த மாத்திரையோட பவர் என்னன்னா, பொழுதுக்கும் தூக்கம் வரும், நைட்டு ஃபுல்லாக தூக்கம் வரும், தூங்கிட்டே இருந்தால் தேவலாமான்னு இருக்கும். அது அதனாலே என்னவோ தெரில, உடம்பு ஊதிட்டே இருந்தது. என் புள்ள கூட என்னை கிண்டல் பண்ணிகிட்டே இருந்தான், என்னம்மா இருக்க இருக்க குண்டாவாயிட்டே இருக்க குண்டாயிட்டே இருக்கேன்னு. என்னாலுமே யூனிஃபார்ம்லாம் நான் அந்த ஊர்காவல் படையில் இருக்கல, யூனிஃபார்ம்லாம் போட முடியல, டைட்டாக இருக்கும். அதனால் அந்த யூனிஃபார்ம் போட்டு அங்கே டியூட்டிலேயே என்னால் ரொம்ப நேரம் நிற்க முடியல. உடம்பு இருக்க இருக்க ஊதுறதுனால முட்டி வலி வேறு அதிகமாக வருது. அதனால எல்லாருமே என்னை வந்து கிண்டல் பண்ணுறாங்க, உடம்பு இப்படி இருக்கு இருக்கேன்ட்டு. என்னாலேயே முடியல, நடக்க முடியல, உக்காந்தா ஏந்திரிக்க முடியல, ஏந்திரிச்சா உட்கார முடியல, ரொம்ப சிரமப்படுறேன். அதனாலே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, நம்ம வந்து கொஞ்சம் உடம்பு குறைச்சாகணும் இப்படி. ஆனால் சாப்பிட்றது இல்லை, சாப்பிட்டு வந்து வந்த உடம்பு கிடையாது, உடம்பு ஒல்லியாக தான் இருக்காங்க, ஆனால் அவங்க நிறைய சாப்பிட்றாங்க. ஆனால் இது வந்து சாப்பிட்ட உடம்பு கிடையாது. எனக்கு பார்க்க தான் உங்களுக்கு வந்து நான் உடம்பு பெருசாக இருக்க மாதிரி தெரியும். சும்மா இப்படி தொட்டாலே கீழே விழுந்துருவேன், ஒன்றுக்கு புண்ணியம் இல்லாத உடம்பாக தான் நான் வச்சுட்ருக்கேன். அதனாலே என்னவோ தெரில, நான் வந்து இப்போ கொஞ்ச நாளாகவே நல்லா ச நான் சரியாக சாப்பிட்றதே இல்லை. நைட்டுக்கெலாம் சுத்தமாகவே சாப்பிட மாட்டேன். என்றைக்கா ஒரு நாள் தான் சாப்பிடுவேன். அதுவும் ஒரே ஒரு கோதுமை தோசை தான் சாப்பிடுவேன். சுத்தமாக நைட்டு சாப்பாடே நிறுத்திடுவேன். தண்ணியை குடிச்சு குடிச்சிட்டு படுத்துக்கிறது. பகல்லையுமே வந்து இந்த இவ்வளோண்டு சோறு மதியத்துக்கு சாப்பிடுவேன். காலையில் ஏதாவது ஒரு ரெண்டு இட்லின்னா ரெண்டு இட்லி, இந்த இவ்வளோண்டு சோறு, இல்லைன்னா வந்து ரெண்டு வேளையும் கூட கோதுமை தோசை ஒன்று ஒன்று சுட்டு தின்ட்டுருவேன். வெறும் கோதுமை தோசையை ஒன்று ஒன்று சுட்டு தின்ட்டு இப்படியே இருந்துட்டு இருந்தேன். அது எனக்கு அப்போல்லாம் ஒன்றும் தெரிஞ்சிக்கல. ஆனால் வந்து எனக்கு இப்போ ஒரு ஒரு வாரமாகவே உடம்பு வந்து கை கால்லாம் வெட வெடன்னு நடுக்கிற மாதிரி ஒரு மாதிரி இருந்துட்டு இருந்தது.
இது வந்து சரி நம்ம வந்து சரியாக சாப்பிடாததுனால தான் அப்படிங்கிறது எனக்கு தெரில. ஏதோ இந்த மாத்திரை சாப்பிடாது ஏதோ உடம்புக்கு ஒத்துக்கல அப்படின்னு நினச்சி தான் நான் இருந்தேன். திடீர்னு நைட்டு நான் நல்லா தான் எல்லாத்தையும் எல்லாம் முடிச்சுட்டு நேற்றுக்கு நல்லா தான் இருந்துட்டு நைட்டுக்கு படுத்து எல்லாருமே நான் அம்மா வந்து இங்கே எங்களுக்கு துணைக்கு படுத்துக்கு வந்துடுவாங்க. நைட்டு அவங்க சாப்பிட்டுட்டு போயிட்டு ஒம்பது மணிக்கு மேலே இங்கே வந்துடுவாங்க. நானும் அது அம்மா மூணு பேரும் தான் வரிசையாக படுத்திருந்தோம். படுத்திருக்கும் போதே திடீர்னு நான் நல்லா தான் படுத்தேன். படுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகல, அப்படியே கை கால்லாம் பிடிச்சி இழுத்துருச்சு. கால்லாம் அப்படியே நீட்டினா நீட்டினபடியே அப்படியே இந்த குரக்கல் இழுத்தா எப்படி இருக்கும், குரக்கல் இழுத்தா மரத்து போன மாதிரி ஒரு மாதிரி ஆகிடும்ல, அது மாதிரி கால்லாம் பிடிச்சி இழுத்துச்சு. என்ன என்னால் மடக்கவும் முடியல, நீட்டவும் முடியல. அப்படியே கிரு அம்மா அம்மா என்னவோ என்னமோ கால் அப்படியே டைட்டாக பிடிச்சி இழுத்துச்சுமா இழுத்துச்சுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். எங்கள் அம்மா வந்து என்னடி என்னடின்னு போட்டு அமுக்கி அமுக்கி பார்க்குறாங்க, நெட்டி முறிச்சு விட்றாங்க. என் மகன் எந்திரிச்சு நெட்டி முறிச்சு விட்றான், காலை இதுன்னு விடுமா, ஏஞ்சி உதறுமா உதறுமா அப்படின்னு சொல்கிறான். என்னால் வந்து உதறவும் முடியல, ஏந்திரிக்கவும் முடியல, காலை மடக்கவும் முடியல, நிற்கவும் முடியல. அப்படியே கை கால்லாம் பிடிச்சி இழுத்துருச்சு. நான் ரொம்ப பய பயந்துட்டேன். என்ன என்னவோ ஆயிட்டுது, இன்னும் கொஞ்சம் தான் செத்தே இருப்பேன் ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா. எனக்கு சாவறதை பற்றி கூட பயம் இல்லை. எனக்கு என் பிள்ளைய, எனக்கு அப்புறம் என் பிள்ளைக்குன்னு யாருமே இல்லை. என் பிள்ளைக்கு என்னை விட்டா வேறு யாரும் இல்லை. என் பிள்ளைக்குன்னு ஒரு ஒரு நல்ல எதிர்காலத்தை கொஞ்சம் வளர்த்து அவனை ஒரு குடும்பம் கொடுத்தனமா ஆக்கிட்டேன்னா எனக்கு எந்த கவலையும் இல்லை. அது வரைக்குமாவது கடவுள் இவ்வளோ நாள் வந்து ஐயோ நமக்கு இடம் இல்லை, வீடு இல்லை, இப்படி நம்ம வந்து நடுத்தருவில் நிற்கிறோமே அப்படின்னு நிறைய கவலைப்பட்டிருக்கேன். ஆனால் இப்போ என்ன நினைக்கிறேன்னா, எனக்கு எதுவுமே வேணாம், என்னை உயிரோட என் பிள்ளைக்கு நான் உயிரோட இருந்தால் போதும், துணையாக இருந்தால் போதும். என்னை விட்டா அவனுக்கு வேறு யாரும் இல்லை, அவனை விட்டா எனக்கும் வேறு யாரும் இல்லை. அதனால எனக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு. ஆயிரம் உறவு சொந்த பந்தம் இருந்தாலும் எனக்கானது என் பிள்ளை தான், என் பிள்ளைக்கானது நான் தான். எனக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போய் குளுக்கோஸ் போட்டு ட்ரிப்ஸ் போட்டு டாக்டர் வந்து ரொம்ப திட்டினாங்க. இந்த மாதிரி உங்கள் உடம்புக்கெலாம் உடம்பு தான் அப்படி இருக்குது, உங்களுக்கான எனர்ஜி இல்லை, நீங்கள் வந்து சாப்பிடாம இருந்ததுனால தான் இப்படி ஆயிடுச்சு. இது மாதிரி இருந்தால் இன்னும் நீங்கள் இன்னும் ஒரு ரெண்டு நாள் அது மாதிரி இருந்தால் ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிருக்கும். நீங்கள் ஏன் சாப்பிடாதுன்னு ரொம்ப திட்டினாரு. அப்புறம் ஒரு ட்ரிப்ஸ் போட்டு ஊசி போட்டு அதுக்கப்புறம் உடனே எனக்கு அப்புறம் கை கால்லாம் கொஞ்சம் நல்லாயிடுச்சு, சரியாயிட்டேன்.
இது எதுக்கு இந்த வீடியோன்னா, நான் அழுது சீன் போ ஐயோ என்னோட லைஃப்பில் நடந்த கதையை சொல்லப்போ கூட நான் அழுவாமல் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து வீடியோ போட்டேன். எனக்கு இது எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் அதை மாதிரி உடம்பு குறைக்கிறோம் உடம்பு குறைக்கிறோன்னு யாரும் இப்படி சாப்பிடாம இருக்காதீங்க. வேணா நடங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்கள், அது மாதிரி பண்ணி கூட உடம்பு குறைங்க. ஆனால் எதாவது கொஞ்சமாவது ஏதாவது ஒரு ஆகாரம் கொஞ்சமாவது சாப்பிடுங்க, சாப்பிடாம யாரும் இருக்காதீங்க. இதுக்கப்புறம் நான் வந்து அது மாதிரி இருக்க மாட்டேன். யார் எங்கே யார் எங்கே என்ன கிண்டல் பண்ணா என்ன, எப்படி இருந்தானா, இதுக்கப்புறம் என்ன நம்ம உடம்பு ஒல்லியாக இருந்தோன்னா குண்டாக இருந்தானா எப்படி கிடந்தா, நம்ம மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ண போகிறாங்க, எப்படியா இருந்துட்டு போவோம், உசுரோட இருக்கும், நான் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல உசுரோட இருந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு இதுக்கு வந்துட்டேன். நான் ரொம்ப பயந்துட்டேன் நண்பர்களே. நை நைட்டு எனக்கு இந்த அளவுக்கு இப்படிலாம் சாப்பிடாம கிடந்தா இப்படிலாம் ஆகும்னு எனக்கு ஒன்றும் தெரியல. அது என்ன ரொம்ப நாளாக அப்படி தான் இருக்கேன். எனக்கு ஆனால் அதுக்கான அறிகுறி எதுவுமே தெரில. ஏன்னா அது எனர்ஜி இருந்த வரைக்கும் தாங்கிட்டு இருந்துச்சு. இப்போ திடீர்னு அப்படி கை கால்லாம் காலை ஏஞ்சி ஊனவே முடியல. அப்படியே முட்டிலாம் த ஆடுற மாதிரி நிற்கிது, கால் இது இல்லாமல். இந்த அளவுக்கு இப்படி ஆகும்னு நான் நினைக்கலன்னு நான் ரொம்ப பயந்துட்டேன். நீங்கள் யாரும் அது மாதிரி நான் செஞ்ச மாதிரி நீங்களும் அப்படி இருக்காதீங்க. உடம்பு வந்து நம்ம சாப்பிட்டாலும் சாப்பிடலனாலும் ஒரு சில பேர் எனக்கெல்லாம் ஆப்ரேஷன் அஜய் பிறந்தப்போ ஆப்ரேஷன் பண்ணதுலேருந்து தான் இப்படி உடம்பு ஊதிச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் இடையில கொஞ்சம் குறைஞ்சிது. இப்போ மறுபடியும் இந்த மாத்திரை அது இது சாப்பிட்றதுனால இப்படி இருக்குதா என்னன்னு தெரில. ஆனால் நான் சாப்பிட்றதே இல்லை. எல்லோரும் நினைப்பாங்க இவங்க இப்படி இருக்காங்க நல்லா சாப்பிடுவாங்கன்னு. என்னோட நிலவரம் என்னன்னு எனக்கு தான் தெரியும். நான் ஒரு ரெண்டு வயசு புள்ள மூணு வயசு புள்ள சாப்பிட்ற ஒரு எல்கேஜி புள்ள சாப்பிட்ற அளவுக்கு கூட நான் சாப்பிட்றதே இல்லை. அப்போயே உடம்பு கொஞ்சம் இது பண்ணும் குறையும் அப்படிங்கிறதுனால தான் இதுக்கு மேலே அது மாதிரி இருக்க மாட்டேன். எது எங்கே இருந்தாலும் இவ்வளோ சாப்பிட்டாலும் அந்த டயத்துக்கு டாக்டர் வந்து சொன்னார். என்ன சொன்னார்னா, நீங்கள் கனமாக சாப்பிட்ணுன்னு இல்லை, அந்த டயத்துக்கு இவ்வளோ சாப்பிட்டாலும் சாப்பிட்ருங்க, அப்படி சாப்பிட்டா தான் உங்கள் உடம்பு தாங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நான் நானும் அது மாதிரி தான் இருப்பேன். நீங்கள் யாரும் இது மாதிரி இருக்காதீங்க நண்பர்களே. இதுக்காக தான் இந்த வீடியோ நான் வந்து போடுறேன். நான் வந்து இப்போ வந்து கரெக்டாக மணி பத்து, இது வரைக்கும் நான் எந்திரிக்கவே இல்லை, இப்போ தான் எந்திரிச்சேன். சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay bye.